ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதன் மூலமாக உன் தலையெழுத்தே மாறப்போகிறது என்பதை நீ அறிய மாட்டாய். உனக்கான நல்ல நேரம் வந்துள்ளதால் தான் இந்த பதிவானது உன் கண்களில் பட்டிருக்கிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லிவிடப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, இனி யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் தனியாக எல்லா விஷயங்களிலும் நீ வென்று காட்டப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கப் போகிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த அதிர்ஷ்ட எண்ணானது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை வந்து கொட்டிவிடப் போகிறது. என் செல்லமே, இனி தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவசரப்பட்டு கோபப்படாதே. கோபம் என்பதுதான் இந்த மனிதர்களை முட்டாளாக்கி வேடிக்கை பார்க்க வைக்கும். ஆனால் நிதானம் என்பது உனக்கான வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் பெரிதாக நினைத்துதானே நீ இப்பொழுது கவலைப்படுகிறாய். உனக்கு நான் ஒரு ரகசியத்தை சொல்லிவிடப் போகிறேன். பிரச்சனைகளை அதன் பிறகு எளிமையாக நீ கையாண்டு விடுவாய். முதலில் பிரச்சனைகள் என்பது என்ன தெரியுமா? உன்னை உனக்கே அடையாளம் காட்டக்கூடிய ஒரு கண்ணாடிதான் இந்த பிரச்சனைகள். ஏனென்றால் பிரச்சனைகள் வரும்போதுதானே உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன என்பதையெல்லாம் உன்னால் அறிந்து கொள்ள முடிகிறது. எதையெல்லாம் உன்னால் சமாளிக்க முடியும், எதையெல்லாம் உன்னால் சமாளிக்க முடியாது, உன்னிடத்தில் எப்படிப்பட்ட திறமைகள் எல்லாம் இருக்கிறது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எனவே பிரச்சனைகளைக் கண்டு பயப்படாமல் நீ தைரியமாக அதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். நீ புறமுதுகு காட்டி ஒரு நாளும் ஓடிவிடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதையெல்லாம் உன்னால் கடந்து வர முடியும். அதை கண்டு சமாளித்து அதிலிருந்து மீண்டு வந்து உனக்கான அனுபவங்களையும் மனப்பக்குவத்தையும் பெற வேண்டும் என்பதற்காக உனக்கு வருகின்ற சோதனைகள் என்றுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். திறமையும் தைரியமும் மாற்றமும் இல்லாமல் எந்த மனிதனின் வாழ்விலும் முன்னேற்றம் வராது. அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவும் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருகிறது என்றால் அதை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாய் என்பதையும் நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் உனக்கான அதிர்ஷ்ட எண்ணையும் இப்பொழுது உன்னிடத்திலே அனுப்பி இருக்கிறேன். இந்த எண்ணை கொண்டு உன்னுடைய தலையெழுத்தினை மாற்றுவதற்கு நீ எந்த வகையில் முயற்சி செய்கிறாய் என்பதை உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் கண்காணித்து கொண்டே இருக்கப் போகிறேன். என் செல்லமே, எந்த காரணம் கொண்டும் மற்றவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தையும் வசதியையும் பார்த்து அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று உனக்குள்ளே பேராசைப்பட்டு விடாதே. ஏனென்றால் இந்த பூமியில் இருக்கின்ற அனைவரும் ஒன்று போல் அல்ல. ஒவ்வொருவரிடத்திலும் தனித்தனியான குணங்கள் இருக்கிறது, தனித்தனியான பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. உனக்கான வசதியையும் உனக்கான ஆசைகளையும் இந்த கருப்பண்ணசாமி நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். அப்பொழுது மற்றவர்களுக்கு தீங்கு நேராதபடியும் உன்னுடைய விருப்பப்படியும் நீ நிம்மதியாக வாழ வேண்டும். எதற்காக இந்த கருப்பண்ணசாமி மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்து நீயும் ஆசைப்படாதே என்று சொன்னேன் என்றால், இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வசதியாக உள்ளவர்களும் பணம் படைத்தவர்களும் நிம்மதியாக இருக்கிறார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவரின் வாழ்க்கையை நாம் ஆசைப்படக்கூடாது அல்லவா? அவர்களை ஒரு முன்னுதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது அல்லவா? என் பிள்ளைக்கு எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் உன்னிடத்தில் வசதி குறைவாக இருந்தாலும் வசதி அதிகமாக இருந்தாலும் நிம்மதி என்ற ஒன்று மட்டும் இல்லை என்றால் அதையெல்லாம் உன்னால் ஒரு நாளும் அனுபவிக்க முடியாது. இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல்தான் என்னுடைய பல குழந்தைகள் எனக்கு அவ்வளவு பணம் வேண்டும், எனக்கு அத்தனை வசதிகள் வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷம் என்ன என்பதை தெரியாமல் என்னிடத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையினை உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்களிடத்தில்தான் அதிகமான நிம்மதி இருக்கிறது. அவர்களிடத்தில்தான் திருப்தி என்ற நல்ல குணமும் இருக்கிறது. அதனால் என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்க்கையில் நீ எதையாவது இழந்திருந்தாய் என்றால் அதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னிடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய உயர்ந்த குணம் என்ன தெரியுமா? உன்னுடைய ஆசைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு உன் குடும்பத்தில் இருப்பவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் நீ நாள்தோறும் செயல்பட்டு கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உனக்காக அவர்களின் ஆசைகளையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். அதோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு மனதளவில் எத்தனையோ கஷ்டங்களையும் காயங்களையும் நிறைய பேர் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் அல்லவா? அதையெல்லாம் இந்த karuppan கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிவிடப் போகிறேன். உன்னை சுற்றி இருக்கின்ற சில தீய மனிதர்களும் வஞ்சக எண்ணம் கொண்டவர்களும் உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று ஏதேனும் சில தடைகளை எல்லாம் செய்து கொண்டுதான் இருப்பார்கள்.
அதற்காக அவர்களை பற்றியெல்லாம் நீ ஒரு நாளும் கவலைப்பட தேவையில்லை. இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக நிற்கும்போது இனி அவர்களுடைய எண்ணங்களும் தீய செயல்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நடக்காது. இனி நீ உன் மனம் சொன்னபடி எல்லாம் கேட்காமல் முதலில் தர்மத்தின்படி நீ வாழ வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பும் இது சரிதானா என்று நீ யோசித்து பழக வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய மனதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். உன்னிடத்திலிருந்து நல்ல செயல்களை மட்டுமே எப்பொழுதும் வெளிப்படுத்த வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்து வந்தால் உன் வாழ்க்கையில் எந்த கெட்டதும் வராத அளவிற்கு உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் பார்த்து கொள்வேன். நீ செய்யக்கூடிய வேலைகளையெல்லாம் நீயாக விரும்பி ஆசைப்பட்டு திருப்திகரமாக செய்து முடித்தால் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கும் பலன்களும் நன்மைகளும் மிக பெரிய அளவில் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்கும் உன்னுடைய அன்பை அதிகமாக கொடு. அது உனக்கு பல மடங்காக திரும்ப வந்து சேரும். யார் உன்னை வெறுத்தாலுமே அவர்களுக்கு கூட நீ அன்பை கொடுத்து கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அவர்கள் தன்னுடைய தவறை தானாகவே உணர்ந்து உன்னிடத்தில் தேடி வருவார்கள். அவர்களின் செயலுக்காக மன்னிப்பும் கேட்பார்கள். பிள்ளையே, இதையெல்லாம் உன் அப்பன் சொல்லும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இதையெல்லாம் என்னால் செய்ய முடியுமா என்று கேள்வியாகவும் இருக்கும். என் பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். அன்பினால் மாற்ற முடியாத விஷயம் இந்த உலகத்தில் இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றிய எண்ணங்களை நீ எப்பொழுதும் உயர்வாக எண்ண வேண்டும். உன்னால் முடியும், உன்னால் நடக்கும், உன்னால் மட்டுமே எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய செயல்களை செய்து வந்தால் வெற்றியானது நாள்தோறும் உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.